ஓம் அகத்தீசாய நம. அருளன்னை ஆதிசக்தி ஜீவ ஏட்டிலே சிந்தையின் அதிகாரி மதியின் இயக்க நிலை தேஜஸின் அருள் நிலை இது அமைப்பு நிலைக்கு உரியவராகிய சந்திர பகவான் ஒளியாக இறங்கி உபதேசித்து தந்த ஜீவமொழி ஆசிநூல் விளக்கம். நூல் பார்க்கப்பட்டது 11/6/2024 புதுவை ஓங்காரக்குடில் அருள் தலத்தில். நூலினை எடுத்து இயம்பியவர் ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை, அருளன்னை ஆதிசக்தியின் அருளடிமை, பரா வித்யாஸ்ரீ டாக்டர் எஸ் விஜயகுமார், ஓங்காரக்குடில். தொலைபேசி 8220627413. குருவின் அடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம். ஓம் அகத்தீசாய நம. நூலினை பார்ப்போம். பாலைவனேஸ்வரர் பாதமதை பணிந்து போற்றி புகழுவேன் சந்திரனும் ஜீவமொழிகள். தவள வெண்ணகையால் பாதம் கண்டு தொழுது தெரிவிப்பேன் ஞான சக்தி ஊடகத்திற்கு ஜீவவாசி. பாலைவனேஸ்வரர் என்ற ஈசனார் இந்த உலகத்தில் சந்திர பகவானாகிய என்னுடைய தோஷத்தையே நீக்கி தந்தார். என்னை அணிகலன்களாக மனதார ஏற்று சூடி மகிழ்ந்தார். அந்த ஈசனாரின் திருவடியை பணிந்து சந்திர பகவானாகிய யானும் இந்த ஜீவமொழி ஆசிநூல் விளக்கத்தை எடுத்துச் சொல்லுகிறேன். அது தடத்திலே தவள வெண்ணகையால் என்ற அன்னை அவருடைய திருவடியை கண்டு தொழுது இந்த ஞான சக்தி ஊடகத்திற்கு ஜீவ ஆசி நூலை யான் எடுத்து இயம்புகின்றேன். ஜீவவாசி நூலாசான் விஜயகுமார் கேட்க ஜீவ ஒளி வாக்கை தாரேன் மதியோன். மனதொடு புத்தி கற்பனை அழகு மக்களுக்கு இடமாற்றம் தருபவனும் யானே. இந்த ஜீவ ஆசிநூல் விளக்கத்தை நூலாசானாகிய விஜயகுமார் பணிந்து எம்மிடம் கேட்க ஜீவ ஒளி வாக்காக சந்திர பகவான் யானும் மதியோனாகிய யானும் எடுத்துச் சொல்லுகிறேன்.
மனதிற்கும் புத்திக்கும் கற்பனைக்கும் அழகிற்கும் இடமாற்றத்திற்கும் அதிபதி யானே. யானே கலைஞானம் ஜோதிடம் வேதம். யானே தாயுடன் அவர் வழி சொத்துமாவேன். வாகனம் நீர்நிலை ஏற்றுமதி இறக்குமதி வினவிட மளிகை துறைகளுக்கு அதிபதி. கலைஞானத்திற்கும் ஜோதிட சிந்தைக்கும் வேதத்திற்கும் மானிடர்களினுடைய தாய்க்கும் தாயினுடைய சொத்து வழி யோக லாபத்திற்கும் வாகனம் நீர்நிலை ஏற்றுமதி இறக்குமதி மளிகை இவை சார்ந்த துறைகளுக்கெல்லாம் அதிபதியானே. அதிபதி நீர்சார் தொழிலுக்கும் கூட அறிவிக்க மந்த நிலை சிந்தையெல்லாம் என்னாலும் வீரியமாய் இயக்கவும் முடியும், என்னால் சீர்நிலை செய்திடவும் முடியும். நீர் சம்பந்தமான தொழில் இவற்றுக்கும் அதிபதியான்தான். ஒரு மனிதன் மந்த நிலையோடு செயல்படுகின்றான் என்றால் அது சனீஸ்வர பகவானினுடைய தொடர்பு நிலை மட்டுமல்ல, சிந்தையில் மந்த நிலை இருக்கிறது என்றால் அந்த மந்த நிலையை வீரியமாக செயல்படும்படி செய்பவனும் அதை சீர்நிலை செய்து வீரியத்தோடு மந்தமில்லாத நிலையை இயக்கித் தருகின்ற அருள் சக்தியும் யானே. அதை என்னால் செய்ய முடியும். முடியும் என்றே அதிகாரம் சொன்னேன். மண்ணுலகில் வருடம் மாதம் வாரம் எனும் நிலையினை கடந்து நாளதுவில் ஏற்றமும் மாற்றமும் தருவது யானே. இப்படி என்னால் என்ன காரியங்கள் ஆகும் என்ற அதிகாரத்தோடு யான் சொல்லுகின்றேன். வருட கணக்கில் ஒரு விஷயம், மாத கணக்கில் ஒரு விஷயம், வாரக்கணக்கில் ஒரு விஷயம் என்ற நிலைகள் நடக்குமா நடக்காதா என்ற அந்த அருள் தன்மையை உற்று நோக்குகின்ற பொழுது காலங்கள், சாட்சிகள், ஆதாரங்கள் சற்று நிதானமாக கிடைக்கும். ஆனால் அந்த நிலையெல்லாம் கடந்து நாள் கணக்கில் ஒரு நாளில் என்ன ஏற்றம் வரும், என்ன மாற்றம் வரும், என்ன இறக்கம் வரும், என்ன அமைப்பு நிலைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவுபட எடுத்து விளக்குகின்றவன் யான். யானே நல் நிகழ்வு குறை நிகழ்வை குறுகிய காலமதில் யானே முன்னின்று தொடரும்படி செய்வேன். இதுகாலம் ஞானசக்தி ஊடகத்திற்கும் எனக்கும் இயற்கையின் சிந்தையால் தொடர்பும் இருக்கு. நல்ல நிகழ்வு, குறை கொண்ட நிகழ்வு, இதை எல்லாவற்றையும் குறுகிய காலத்தில் இயக்கி தருபவனும் அதை சீர் செய்து தருபவனும் முன்னின்று அது தொடரும்படி செய்பவனும் யானே. ஏன்னா 30 நாள் ஒரு மாதத்தில் ஒருவன் தூய்மையாக இருந்து 31வது நாள் சிந்தை நிலையில் ஏற்படுகின்ற குற்ற நிலைகளுக்கு அடிமையாகினால் அந்த குற்றம் தன் வாழ்நாள் முழுவதும் தொடர்கின்ற ஒரு நிலையாக இருக்கும். அந்த நிகழ்வை முன்னின்று தொட்டு தொடரும்படி செய்பவன் யான். அது நல் நிகழ்வாக இருந்தாலும் குறை நிகழ்வாக இருந்தாலும். அதனால் ஞானசக்தி ஊடகத்திற்கும் எனக்கும் இயற்கையினுடைய வழியில் சிந்தை நிலையில் தொடர்பு இருக்குது. சிந்தை நிலை அப்படின்னும் போது நுணுக்கமாக இதை ஆய்வு செய்ய வேண்டும். இருக்கு நடத்துபவனுக்கும் தொடர்பவனுக்கும் என் மூலம் இயல்பான சிந்தை வழி மாபெரும் இணைவு சக்தியும் அகத்தியரும் முன்னின்று நடத்தும் சீர்மிகு ஊடகம் ஜெகமதில் சிறக்கும். இந்த ஊடகத்தை நடத்துகின்ற மகனுக்கும் இந்த ஊடகத்தின் தொடர்பில் வந்து கேட்பவர்களுக்கும் என் மூலமாக இயல்பான சிந்தை வழி இணைவு இருக்கிறது. சொல்லுகின்ற சிந்தை, ஏற்றுக்கொள்கின்ற சிந்தை, இது நிலையில ரெண்டு சிந்தையும் இணைகின்ற அமைப்பு நிலை இங்கே நடக்குது. அன்னை ஆதிபராசக்தியும் அகத்திய மாமகரிஷியும் முன்னின்று நடத்துகின்ற இந்த ஊடகம் ஞானசக்தி ஊடகம் ஜெகத்தில் சிறந்து நிற்கும். சிறக்கும் சந்திரனின் சிந்தை பலம் தாரேன், சிறக்கும் என்னால் கேட்பவருக்கும் சிந்தை பலம். விரும்பியே ஊடகத்தை காணும் மாந்தர்களின் வினையினை தீர்ப்பேன் சிந்தையில் தெளிவளித்து. சந்திரன் பகவான் என்னுடைய சிந்தை பலம் பலமாக இறங்கி இயக்குகின்ற அமைப்பை ஞானசக்தி ஊடகத்திற்கு நான் தாரேன். அதனால் இந்த உலகத்தில் ஞானசக்தி ஊடகம் சிறந்து நிற்கும். இந்த ஞானசக்தி ஊடகத்தில் வருகின்ற ஞான மொழிகளை கேட்பவர்களுக்கும் சிந்தையில் பலம் ஏற்படும். விருப்பத்தோடு ஊடகத்தை காணுகின்ற மாந்தர்கள் வினையினை சந்திர பகவான் யானும் சிந்தையில் தெளிவை தந்து நீக்கி வைப்பேன், தீர்த்து வைப்பேன். தெளிவளித்து தெளிய வைத்து அருளாசி தாரேன். தெளிவே ஞானமென அறிய வேணும் மக்கள். உலகில் ஞானசக்தி ஊடகம் என்னால் உயர் ஞானத்தை பேசும் ஆசி முற்றே. தெளிவையும் நான் தருவேன், தெளிவில்லாதவங்களை தெளிவையும் யான் ஏற்படும்படி செய்வேன். ஆல்ரெடி தெளிவில் இருக்கிறாங்கன்னாக்கா இன்னும் உயர்ந்த சத்திய மொழிகளை அவர்கள் உணர்ந்துகின்ற அளவிற்கு தெளிவை தருவேன். தெளிவே இல்லாதவர்களுக்கு புத்தியை தெளிவு செய்து தெளிய வைத்து அவர்களை ஞானப்பாதையில் செல்வதற்கு வழிகாட்டுவேன், அருளாசி தாரேன்.
அப்படி தெளிவாக தெளிந்து கொள்வதற்கு ஞானம்னா என்னன்னு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் ஞானசக்தி ஊடகம் என்னால் ஞானத்தை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கும். அதனால் தெளிவையும் அடைவார்கள், தெளிந்தும் தேறி நிற்பார்கள் என்ற இந்த சத்திய மொழிகளை எடுத்துரைத்து சந்திர பகவான் யாகிய யானும் ஈசனாரையும் அன்னையையும் தொழுது இது ஜீவமொழி ஆசினூல் உபதேசத்தை ஞானசக்தி ஊடகத்திற்கு வழங்கி உலகோரை வாழ்த்தி நிறைவு செய்து கொள்கின்றோம். சுபம். ஓம் சிவாய அகத்தீசாயன்.